சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான். குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான். வருத்தப்பட்டு பாரஞ் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார்.
வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற என் ஜனமே, நீ மனம் திரும்பி வந்தா உனக்கு நிம்மதி. உன் சுமைகளை இயேசு மீது வைத்துவிட்டு அவர் வழியில் நடந்தாலே நிம்மதி, நல்ல நிம்மதி. எல்லாரையும் பார்க்கிறவர் பாசத்திற்காய் ஏங்குகிறார், தருவாரே நிம்மதி, நல்ல நிம்மதி. நீ மனம் திரும்பி ஞான ஸ்நானம் எடுத்துக்கொண்டு தேவாவி பெற்றுக்கொண்டால் நிம்மதி, நல்ல நிம்மதி.